உட்கார்ந்துருதுல இவ்வளோ பெலன் இருக்குதுன்னு சொல்கிறேன் அன்றைக்கி உட்காந்தேன் இல்லை இன்றைக்கு வரைக்கும் உட்காந்துருக்கேன் அதுக்கப்புறம் சொல்லி சொல்லி பார்த்து சீன் சீனாயிடுச்சி எல்லாருக்கும் நான் உட்காந்துருக்குறேன் எல்லாம் எனக்கு தலைக்கு மேலே எரி போன மாதிரி ஆச்சு சூழ்நிலையெல்லாம் ஆனால் இல்லை அஸ்திமரம் பலமாக போட்டிருக்கிறார் ஆண்டு வருது அப்புறம் எதெல்லாம் தலைக்கு மேலே போச்சே எல்லாம் தரமட்டமாகச்சு சு சுருக்கமாக சொல்கிறேன் சூழ்நிலைகள் மனிதர்கள் எல்லாம் நம்ம நினைக்கிற தான் ஊழியனு உட்காந்துருக்கிறது ஊழியம் சும்மாவும் உட்காந்துருக்கேன் பின்ன சும்மந்து நான் உட்காந்துருக்க முடியும் இது வேறு ட்ராக் இது நான் சொல்கிறது போதிக்கிறது வேறு ட்ராக் இது நாலு இடத்துக்கு போனா தான் நாலு காசு வரும்னு நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது காசு வராமல் இருக்குது செலவு பண்ணாமல் இருக்கிறோம் புரியுதா உங்களுக்கு ஒன்றுத்துக்கும் குறைப்பட்டு போக மாட்டோன்னு சொல்ல வரேன் நான் தேவசமத்தில் இப்படி தான் உக்காறணும் ஆரம்ப காலத்தில் இல்லை ஐயா இனி காலையிலையும் உட்காருவேன் அதிகாலையிலையும் உட்காருவேன் யார் நான் பேசினா கூட நான் பேசாதன்னு கூட சொல்ல மாட்டேன் மற்றவங்க தான் சொல்லுவாங்க ஏக்கி ஜெவமன்று ஜப்போ ஜெவமெண்ட்றார் ஜெவண்டார் ஜெவமெண்ட்றார்னு எல்லாரும் சொல்லுவாங்க இப்போது அது அடையாளம் ஆகிடுச்சு அறிமுகம் பெருசாகிடுச்சி பிரபலியம் ஆயிடுச்சு ஊழியகாரன்னு தெரியுது நான் சொல்கிறது யார் பேசணும் என்ன கற்று கற்றுனாலும் பெரிய பெருசாக டிவி வால்யூமெலாம் வைப்பாங்க அப்போது எங்கள் வீட்டில் இதை டிஸ்டர்ப் பண்ணேன் எனக்கு செவியை கேட்காது நான் ஒரு நாளும் ஏஞ்சி ச டிவியை சத்தத்தை கம்மியாக வேண்டாம் சொன்னதில்லை நான் ஜபம் பண்ணுறேன்னே நீங்கள் கம்முன்னு இருக்குன்னு சொன்னதே இல்லை பண்ண ஜபம் எல்லாரையும் கம்முன்னு இருக்க வச்சுது எல்லோரையும் அமைதிப்படுத்துச்சு சூழ்நிலையை மாற்றிச்சு எல்லாம் செட்டாவாத எல்லாம் பிச்சுக்கிச்சு ஜனங்க கூட உங்களால் துரத்த முடியாத காரியங்களும் அவங்க நீங்கள் அமர்ந்திருத்ததில் பெரிய காரியம் நடை பேதும் அமர்ந்திருக்கிறார் ஆப்பிரகம் அமர்ந்திருக்கிறார் சொன்ன உங்களுக்கு அதெல்லாம் இது மன இருக்கும் இருக்கும்னு கேட்க மம்பரே சமபூமியில மம்ரே இல்லை உட்கார்ந்துருக்கிறார் வாசலில் வீட்டு வாசலே உட்காந்துருக்குறாரு நான் இப்போ எப்படி உட்காந்துருக்குறேன் அந்த மாதிரி உட்காந்துருக்குற தேவன் தரிசனம் பார்க்கறாரு இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உட்கார்ந்துட்டு தான் வரும் நான் இங்கிருந்து அங்கே ஓடுறேன் என்னவோ இஸ்ரேல் போறேன்னா எப்போ உங்களுக்கு காசு இருந்தால் நீ போயிட்டு வரணும் ஆசைப்படுற இடத்த பார்க்கணும் போறியா போயிட்டு வா பொண்டாட்டி பிள்ளையோட போயிட்டு வரையா ரொம்ப சந்தோஷம் போயிட்டு வான்னு சொல்லுவேன் ஆனால் அங்கே போயிட்டு வரதுனால நான் புனிதம்மான என்ன நான் டென்ஷனாக விடாதோம் அதுக்கு புனித பயணம்னு பேர் கூட வைக்கலாம் புனிதம் வருது நீங்கள் இருக்கிற இடத்துல ஆகலாம் இருக்கப்பட்டவன் போகிறான் இல்லாத பட்டவன் அப்போ புனிதமே ஆக முடியாதா அது புனித தலம் அப்படின்னு இவங்க பேர் வச்சுருக்காங்க ஆனால் ஆண்டவரோட வார்த்தை என்ன சொல்லுங்கள் நீ நிற்கிற பூமி பரிசுத்த பூமி நிற்கிற பூமி பரிசுத்த பூமி அது பரிசுத்தமாக ஆக்கணும் சொல்லி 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 பார்த்தாங்க திட்டி பார்த்தாங்க கோயிச்சு பார்த்தாங்க காட்சியில் போடா சனின்னு சொல்லி போயிட்டாங்க